ஓம் யோகிராம் சுரத்குமார் சத்குருநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூரிய குலத்தின் சுடரென வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கங்கை கரைதனில் பிறந்தே கனிவுடன் வளர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குருவியை கருவியாக்கி குல குருவாய் மலர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ராமதாசர் தந்திட்ட ஸ்ரீ ராம் சுரத்குமார யோகியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மூலாதார முதல்வனே முக்கண் மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கருணையில் அணைந்திடா தீபமாய் ஒளிர்கிறாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சீதா ராமனை செப்பியே வாழ்கின்றாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் கருவானாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பஜனை பிரியனே பரந்தாம நேசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ராமனாய் ஸ்ரீ கிருஷ்ணனாய் யுகந்தோறும் உதித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சதுர்வேதம் வேதாந்தம் சகலமும் உன்னிலே அடக்கம் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகஸ்ர நாமமும் சங்கு சக்கரமும் நினதுடையாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வீழ்ச்சியை தடுத்தே வெற்றியை ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை விரட்டி காமனை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
செம்மா பாதம் சிக்கன பற்றினால் சிரமத்தை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பார்கலந்த பார்கலந்த பரந்தாமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தொழுதவர் யாருமே தொடர்ந்துனை பணிந்திடுவார் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அனுமனை அணைத்திட்ட அற்புத திருவுளமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நரக நாசனே நாத சொரூபமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சந்திரனை பிறையாய் சூடிய சேகரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அற்புத குணக்கடலே அநாத ரட்சகனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தேற்றுமொழி கூறிடும் தேனினும் இனியவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒப்பிலா தவநெறியால் தப்பிலா தவம் புரிந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காற்றினும் விரைந்தே கவலையை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தந்தையின் பணியே தனது பணி என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சத்தை போக்கி அறந்தனை வளர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
முனிவர்கள் பணிந்திடும் மூலாதார முதல்வனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தனுக்கே பக்தனாய் இலகுவாய் பழகுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா
பொங்கும் சினத்தை தங்காது அழிப்பாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சூதினை பொசுக்கிடும் சுடர் ஒளியே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
வேங்கடநாதனே நேருதா என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
அருணாசலத்தை அகத்தில் பதித்தவா போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சேமமுற ராமநாமம் போதும் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பஞ்சபூதமெல்லாம் உந்தன் தாழ் பணிந்திடுமே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
விருப்பு வெறுப்பு கடந்த மனிதம் போற்றிய புனிதமே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
முறையன்றி ஏதுமறையாய் இன்னுயிராய் இருந்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பித்தனவன் புனிதத்தை ஏற்று நீ போற்றுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பச்சை தலை பாகனே பாவப்பரிகாரனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சகலமும் சத்குருவே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
ஞானியர் யோகியர் நாடிடும் ஸ்ரீ ரங்கநாதனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
ஆத்மனை நோக்கிடு அமைதியை பெற்றிடு என்றவா போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
உலகெல்லாம் உன் நாமம் ஒலித்திட செய்திட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
அணுகிட எளியோனாய் அருளுரு கொண்டிட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
ஆசையின் வேரினை அடியோடு களைந்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
உன் திருமேனி குலுங்கிடவே சிரித்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
அல்லலுறும் போதினிலே யோகி ராம்சுரத்குமார் என சொல்ல அல்லல் விலகிடுமே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
உன் திருவடி பற்றிட திருவருள் புரிவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பரம்பொருளே மனித வடிவுக்குள் வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
அகங்காரம் மமகாரம் அக்கணமே அழித்தொழிப்பாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
தொண்டுள்ளம் தொடரச் செய்யும் தொண்டனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
கந்தலுடை அணிந்தே கண்ணனாய் இருந்திட்டாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
விரஜா நதியே அண்ணாமலை வாசனே வைகுண்ட ரூபனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சகலமும் நீ என்றே சார்ந்தோரை காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
கங்கை தாயை தலையில் சூடிய கைலாச வாசனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சூரனை அழித்திட்ட சுப்பிரமணியரே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பக்தியில் கரைந்திடும் பண்டரி நாதனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பண்ணிலே பலவாய் பரிமளிப்பாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
வீர ஆஞ்சநேயனாய் வெற்றிகளை படைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
தேடியவர் தேடியதை நாடி வந்து ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகிராமா போற்றிவோம்.
பொன்னையும் பொருளையும் அருளையும் எண்ணிலா அளித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நான் எனும் அகந்தையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மகா மந்திரமாம் யோகி ராம்சுரத்குமாரை மக்களுக்கு வழங்கினாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நேர்மையே வாழ்வெனும் நேர்த்தியை புகுத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ சிவகுமார சித்தி விநாயகரே முக்தி பெறச் செய்வாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நோய்களை விரட்டியே வினை தீர்க்கும் தன் மந்திரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அண்டியோர் கோப குரோத ஆசையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரத தேசத்தை பாதத்தால் அளந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இப்புவிக்கு புதிய பெயர் யோகி ராம்சுரத்குமார் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நாம பிச்சை ஒன்றை மட்டும் யாசித்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அன்போடு அன்னமிடும் அன்னையே தாங்கி நிற்கும் தந்தையே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சித்தரும் போற்றிடும் சித்தினை புரிந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வரம் தரும் வரத ராஜனாய் வந்தமர்ந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரதம் காக்க பிச்சைக்கார அவதாரத்தில் பெரிதும் நீ நடித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சம் களைந்தே அமைதியை கூட்டிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சம்சார சாகரத்தை கடந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எங்கும் என்றும் இருப்பவர் எம் தந்தை மட்டுமே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ரமணரையும் ஸ்ரீ அரவிந்தரையும் ஸ்ரீ ராமதாசரையும் ஏற்று நீ போற்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எவ்வினை வரினும் அவ்வினை போக்கிடும் பெரியோனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வாடிய போதினிலே வசந்தமன வந்துதிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நவ கோள்கள் அனைத்தையும் நற்றிசையில் இயக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அமுத மொழி ஊற்றெடுக்கும் அருணை அரசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்திக்கு பணிந்தே முக்திக்கு வழி தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஓம்கார நாதமே ஓம் எனும் பிரணவமே ஆதி மூலமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திருவடி பணிந்தோரை கரம் பற்றி காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நீ இருக்க புவியில் பயமேது பிரபஞ்ச பரோபகாரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ரோகமும் சோகமும் தாபமும் தவிர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குரு சேவை மும்மூர்த்தியை சென்றடையும் வழி என கூறிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகையே குடும்பமாக ஏற்றிட்டாய் குல தெய்வமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
புல்லாங்குழல் ஊதியாடும் புருஷோத்தமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கலித்துயர் கர்மவினை போக்கிடும் காசி விஸ்வநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திரு விக்ரமனாய் உலகளந்த உத்தமா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆலகால விஷம் ஏற்ற அண்ணா மலையானே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆதி சக்தி அம்மைக்குள் அமர்ந்திருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நெஞ்சிலே வஞ்சமில்லா நிலை தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேதத்திலும் நாதத்திலும் வீற்றிருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
லட்சுமி தேவி நாராயண மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கோடி சூரிய ஒளி பிழம்பாய் மிளிர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூழ்ச்சிகளை வீழ்ச்சி காண வைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ராம ராஜ்யம் தோன்றிட வித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை காலால் உதைத்த கலியுக கடவுளே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பூரணத்தின் காரணமே புவி வாழ வாழ்த்துபவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மறு பிறப்பறுத்தே மாதேவனின் மலரடி சேர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒளிரும் காலமெல்லாம் உன் நாமம் மிளிரச் செய்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆறா அமுதமே ஆத்மானுபவத்தை அறிந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தாயாய் தந்தையாய் மற்றுமாய் முற்றுமாய் இருப்பவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார் குரு போற்றி.
ஓம் ஜெய குரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெய குரு ராயா போற்றி போற்றி.
பிரார்த்தனை படிக்க போறோம். எல்லாரும் கொஞ்சம் புஷ்பம் கையில எடுத்துக்கோங்க.
எல்லாம் எடுத்துக்கணும்.
நீங்களும் கொஞ்சம் புஷ்பம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
ஆமா, அது
ஆமா, எடுத்துக்கோங்க. ரெண்டு கைக்குள்ள மூடி வச்சுக்கோங்க. உங்க கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை உங்க மனசுல வைங்க. நான் பொதுவான பிரார்த்தனை படிப்பேன். பிரார்த்தனை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க பகவானுடைய திருவடிகள்ல அதை சமர்ப்பிக்கலாம். அது வரைக்கும் உங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்களும் எல்லாம் பூ எடுத்துக்கோங்கம்மா. புஷ்பம் எடுத்துக்கோங்க வாங்க.
மனசுக்குள்ள.
எல்லாரும் கொஞ்சம் புஷ்பம் கையில எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்து கொடுங்கம்மா.
சக்தி வா. பூ.